அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
ஏங்கண்ணே? களை வெட்டுறோம்.
களை வெட்டுறீங்களா பில்லு வெட்டுறீங்களா? ஆ ஆ
இதுக்கு தான் களை. பீச்சிங்காய் செடி போட்டிருக்குது.
ஆ. எங்கள் மாமியா மருமக்க 2 பேர், அவைய 3 பேர், அப்புறம் நீங்கள் அக்கா தங்கச்சி 2 பேரா?
ஆ ம்
மொத்தம் 5 பேர் வேலை செய்கிறீங்களா? ஆ. பில்லுக்கு தான் வேலை செய்வீங்களா இருக்குது, செடியவே காணோம்.
ம்
ஓ, இதெல்லாம் வெட்டின காடா?
ஆ ஆ ம்.
இந்த பக்கமெல்லாம் என்னென்ன போட்டிருக்குது?
பாரு, போய் பாரு என்னன்னு பாரு.
ஆ, பீக்கங்காய், அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அவரைக்காய், அப்புறம் அங்கே என்னமோ சொரக்காய் போட்டிருக்க மாட்டேங்குது. ஆ, கொத்தவரங்காய்.
ம்
ஸோ இவ்வளோ காடு வெட்டி வைக்கிறீங்க 2 நாள்.
ம்.
இன்றைக்கி 3வது நாள். ஆ, சின்ன எங்கே ஒன்றும் பேச மாட்டேங்குதே.
நான் என்ன சாமி பேசிட்டு அதான் புல்லு தான் முடிக்கி முடிக்கி வெட்டிக்கிட்டு கிடக்குறோமே.
நாங்கள் ரவுச்சு போட்டுக்கிட்டோம், சண்டை போட்டுக்கிட்டோம்.
ஆ
இந்த சின்னம்மா வாய் திறந்தா இந்த பெரியம்மா பேசுது,
கொஞ்சமாக இருந்தால் மூச்சு விட்டு வெட்டுவாங்க.
ஆ
அதனால கம்முன்னு வெட்டிட்டு இருக்குது பாவம்.
ஆ. அதான் நாங்கள் பின்னாடி வர்றது.
உங்க அப்பா
ஆ? யாருக்கு?
இவரு சேமா ஹஸ்பண்டு.
சேமா ஹஸ்பண்டா?
ஆ பாரு மூஞ்சி எப்படி வச்சிருக்குதுன்னு.
ஆ ஆ.
சிரிப்பு வந்துருச்சு பாரு இந்த அக்காளுக்கு.
ஆ.
மூஞ்சி
ம்.
மூஞ்சி எதுக்கு அப்படி வச்சிருக்குது மூணு.
அப்புறம் உங்கள் மாமியை வேலைக்கு வந்துட்டா அப்படி யார் வந்து உங்கள் மாமனார் பார்த்துக்குவாங்க?
எங்க மாமனாரே பார்த்துக்க எல்லாத்துக்கும்
அது உட்காந்துக்கு நடந்துக்கு.
அவரே பார்த்துக்கோ அப்படியா?
நடந்து
அவரு இன்னொருத்தரையும் பார்த்துக்குவார்.
கடைக்கு போவார், மிட்டாய் வாங்கி திம்பார், முறுக்கு வாங்கி திம்பார், பிஸ்கட் வாங்கி திம்பார்.
ஆ ஆ.
அப்படியே எம்மாளோட போய் சேர் போட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பார்.
நான்
ஓஹோ, சரி சரி.
எல்லா வேலைக்கும் விட்டுருக்குறோம்.
எல்லாம் வேலைக்கு விட்ருக்குறீங்க. ஆ. வெறும் பிள்ளை தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்கேயோ ஒரு செடி காணதில்ல இந்த பக்கம் நிழல்ல.
நாங்கள் என்ன பண்ணுறது?
ம் ம் ம்
இல்லை இல்லை
இல்லைன்னா ஒன்றும் வெட்டவே முடியல, வெறும் ஜல்லியாட்ட காடு.
ம் ம் ம்.
நேற்று நல்லா இருந்துச்சு அந்த பக்கம். இந்த பக்கம் காடு.
மழை பேஞ்சங்காட்டி பரவாயில்ல, இல்லாட்டினா எதுவும் வெட்ட முடியாது.
இது வெட்ட முடியாது.
ம் ம்.
இது போய் எப்போ வெட்டணும்
அப்புறம் 12 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்லிக்கிறாங்க.
எதுக்கு?
தெரியலையே.
தெரியலைப்பா.
யார்?
உங்கள் அக்காத்தான்.
ஓனர் அம்மாளா?
ம்.
மாமன் டீ காசு கொடுத்துட்டாரு, போய் வாங்கிட்டு வர சொன்னார். என்ன டீ வேணுமா வேண்டாமா? சொன்னீங்கன்னா போய் வாங்கிட்டு வருவேன். ஏ வேண்டாமா? டீயே வேண்டாமா?
ஏமாக்கா உனக்கு
எனக்கு வேணும். நான் எதுக்கு வேண்டாங்கிறேன்? ஈசானங்க வேண்டாங்கிறேன்.
இருந்தாலும் அப்போ மூட்டு காசில் வந்து நம்ம ஏதாவது சாப்பிடணுமில்ல.
முட்டு காசுன்னு இல்லை, எந்த காட்டுக்கு போனாலும் டீ குடிப்போம்.
ம் ம்.
இன்னைக்கு மட்டும்
அப்போ முட்டு காடுன்னு புருஷன் முட்டு காடுன்னு
ஆ ஆ.
இன்னைக்கு எதுக்கு வேண்டான்னு ஈசானாங்க
தெரியலையா, என்னன்னு தெரியல, வேண்டான்னு
ஈசா நாங்கள் வேண்டாங்கிற அப்படியா?
கேளுங்க நாங்கய்யா.
ஈசா நாங்கள்.
ஏன் ஈசானங்க உனக்கு டீ வேண்டானே?
எனக்கு வேண்டாம்.
எனக்கு டீயே குடிக்கலான்னே இல்லை.
ம். டீயே குடிக்கலானே இல்லை. உங்களுக்கு ரங்காயம்மா வள்ளின்னு சொல்லி கவலையாக இருக்க மாட்டேங்குது.
ம்.
ம்.
வெங்காயம் அந்த காலத்து மஞ்சள் காட்டுல பிடுங்குறாங்க.
வெங்காயமெல்லாம் அங்கே போயிடுச்சப்பா.
எங்கே போயிட்ட அப்படி?
அது ரெண்டு பேரும் அங்கே பிடுங்குறாங்க சமைச்சு செஞ்சு.
அந்த வேலைக்கு அங்கேயா?
ஆ.
அந்த மஞ்சக்காடா?
ஆமாடா ஆமாடா.
இங்கேயா? சரி சரி.
அங்கே போனே
நாங்கள் போகலையே நான் என்ன.
வந்து முன்னே வந்துட்டு தான் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ. மஞ்சக்காடு வெட்டலையா இல்லை என்ன பண்ணுறாங்க?
பிடுங்குறாங்கண்ணா,
ஆ,
புல்லு பிடுங்குறாங்க.
பில்லு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க.
பில்லு தானே பிடுங்குறாங்க. அதான் அதான். ஆனால் அவர் இன்றைக்கி தான் வந்து வெட்டணுன்னாரு.
வெட்டுன்னு இருங்க.
ஆனால் ஈரமாக இருக்குது இல்லை. அட நீங்கள் எல்லாம் ஒன்றா போய் பண்ணுவீங்க நாளைக்கு இது. ம்.
இன்னும் அங்கே ரெண்டாள் அங்கே ரெண்டாள் இருக்குது.
அதான் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நாளைக்கு அங்கே போய் ஜாயின் ஆகிக்குவீங்க. ஆ.
12 மணிக்கு மேலே ஆறனை கொடுத்து விடுவாங்க.
ஓஹோ.
அப்புறம் தான் ஆடுறது என்னன்னு தெரியும்.
அரை நேரமா இல்லை முழு நேரமா
அது என்னன்னு தெரியாது, சிந்திக்க முடியாது.
தெரியாது. சரி சரி. எப்படி மாட்டுக்கு புல்லு ஆயிடுச்சு 2-3 நாள். ஆ.
அந்த ஆயா வேறு என் பிரச்சனை வர அப்படி போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு போச்சு.
ம் ம் ம். மருந்தடிக்கிற மிஷின் கிளம்பிருச்சு.
இப்போ என் பிரச்சனை எனக்கு வேணும்னு அலையிறாரு.
ஆ ஆ.
சீசானவங்க நம்மளோட ஆட்டுக்குட்டிக்கு வேணும்னு அலையுது.
ம் ம்.
இது என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த மழை மாதிரி இப்படி பண்ணுனால
பரவாயில்ல பேஞ்சது.
இன்னும் பேய வேணும். இந்த இன்னும் மழை
இன்னும் பேயணுமா? இன்னும் அவ்வளோ பேயும்? அவர் எங்கே வராரு? ஒரே மூட்டை 2 மூட்டை கொண்டு போகிறாரா? ம்
அந்த மூட்டையெல்லாம் என்ன அவங்க அப்பாவுக்கு பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி.
ம் ம்.
அல்வா.
அதான் அதான் அல்வா சாப்பிட்ற மாதிரி.
ம்.
ம்.
தம்பிக்காரியும் அல்வா செஞ்சுட்டு ஆஸ்பத்திரி போகணும்.
ஆ ஆ.
அதுக்கும் இல்லையா? இவனுக்கு சேராது.
என்னது சளி பிடிச்சி சொல்கிறீங்களா?
ம்.
அது முட்டாயில் அவங்க எந்த தண்ணி போட்டு முட்டாய் காய்ச்சினாங்களோ தெரியலையே கடைக்காரர். அப்படி ஒரே ஜாலியாக இருக்கிறீங்க நிழல்ல. ஆ ஆ
ஆ, ஜாலியாக இருக்கிறோம். மைனூர்லாம் ஜாலி, மணிப்பேச போயெல்லாம் காலி.
ஆ. என்னது மைனர்லாம் ஜாலி, மணி பிரஸெல்லாம் காலியா?
ம்.
ஏன் மணி பிரஸ் காலி பண்ணுறீங்க?
இன்னும் என்ன ஆகும்?
ஆ.
மைனூர் சாலியை சுற்றினா மணிப்பேஸ் காலியாக வருது.
ஓ, நான் ஜாலி சுற்றுறங்கிறீங்களா? அதான் பழமொழியா?
உனக்கு பழமொழி இல்லை.
ஆ. நீங்கள் அப்படி தானே சொன்னீங்க, மைனர் ஜாலியை சுற்றுறேன் மணி பர்செல்லாம் காலின்னு.
இன்னும் யார் சொன்ன?
ம் ம்.
நீ எனக்கு சோறு போடுற.
உங்கள் கணவர் தான் சோறு போடுறாரா? ம்.
எங்கே எலுமிச்சை மரத்தில் ஒரு காயை கூட காணுமே. பூ எப்போ வைக்கும்? ஏம்மா எலுமிச்சை மரத்தில் ஒரு பூவை கூட காணுமே. பூக்குமா? கடலக்காய் செடிக்கு இப்போ தான் வந்து தண்ணியே வந்திருக்க மாட்டேங்குது.
ஆமாம்,
ஆ, அதுவும் பாவம் உசுரை பிடிச்சிட்டு கையில் பிடிச்சிட்டு இருக்குது.
கையில் உசுரை பிடிச்சிட்டு இருக்குது. சாவுனா பொழைக்கணும்.
ஆமாம், இந்த வாரம் எந்திரிச்சிக்கும்.
இந்த தரம் எந்திரிச்சுக்கு.
ஆ ஆ. மறுபடியும் மழை வருமில்ல இந்த வாரத்தில். இங்கே ஒரு இது இருக்க மாட்டேங்குது. மணத்தக்காளி கீரை, மிளகா தக்காளி கீரை. ம். இது வந்து நாக்கு புண்ணுக்கு நல்லது. நாக்கு புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் சரியாகிறதுக்கு நல்லது.
ரோட்டு வேலைக்காரி விநாயகர் இழுத்துக்கிறாங்க.
ம். என்னது ரோட்டு வேலைக்காரரு?
விநாயகர் இழுத்துக்கிறாங்க.
ஆ
இங்கே பார்க்குறாங்க.
ஆ, ரோட்டு வேலை ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம்.
ஆ சரி, என்னென்ன சாப்பாடு சொல்லுங்கள். ஈசாமா வீட்டில் என்ன சாப்பாடு?
எங்கள் வீட்லையா வெள்ளை சாப்பாடு.
ஆ, வெள்ளை சாப்பாடு. என்னது சாப்பாடு? வெள்ளை சாப்பாடு, அதுக்கப்புறம் என்ன சோற
தம்பி சேர்ந்துக்குவாங்க.
அப்புறம் இருப்பு மறந்துடுறேன்.
குழம்பு வைக்கிறது லேட் ஆகுதா?
குழம்பு வைக்கிறேன்.
நம்ம அக்காட்ட போனாங்க.
ஆ, கடலக்கொட்டை சட்னியா?
கடலை கொட்டை சட்னி. ம்.
அம்மா நம்ம வீட்டில் என்ன?
என்ன சாப்பாடு?
ஓ, நம்ம வீட்டில் நெல்லஞ்சோறு, உருளைக்கிழங்கு வறுவல்.
நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? ஆ, உருளைக்கிழங்கு வறுவல். ஆ, அவங்க வீட்டில் உங்கள் இளைய மருமக வீட்டில்
எங்கள் வீட்டில் புடலங்காய் ரசம். புடலங்காய் ரசம்.
புடலங்காய் ரசம். பெரிய மருமக வீட்டில் பீட்ரூட்டு ரசம்.
ஆனால் பீட்ரூட்டு ரசம்.
எங்கள் சின்னம்மா வந்து என்ன படிச்சா தெரியலையே.
எங்கள் வீட்டில் முட்டைக்கோசு ரசம்.
முட்டைக்கோசா? ஆ, முட்டைக்கோசு ரசமா?
சாப்பாடு.
சித்தப்பா வேலை செய்கிறவர் முட்டைக்கோசு போட்டு கெடுக்குறீங்க. ஆ,
அல்ல கண்ணா, அது உடம்புக்கு அவரு உடம்புக்கு ஒத்து வரும்.
உடம்புக்கு அவருக்கு ஒத்து வருதா? உங்களுக்கு ஒத்து வராதுல்ல? ம், உங்களுக்கு முட்டைக்கோசு சேராதுல்ல?
அது ஏதோ ஒரு நாள் தின்னுதாங்கன்னா
ஆ ஆ ஆ.
தனித்தனி செய்ய முடியுமா?
தனியாக
தனித்தனியாக செய்ய முடியாது.
ஏதோ வந்து ஒரு வயிற்று தின்னுட்டு போவோம்.
ஆ, சரி சரி. தென்னை மரம் நல்லா பாலி வைக்கிது காய்.
ம் ம் பாலம் இப்போ தான் நல்லா வரும்.
ஆ சரி, நான் போய் உங்களுக்கு டீ வாங்கிட்டு வரேன்.
ம் ஆ
அம்மா என்னது உக்காந்துட்டீங்க?
கேட்குறேன். ஆ, வடை.
டீ டைமா?
கண்ணு காயத்தாடு எனக்கு
ஆ.
ஆ ஆ.
சொல்லுவாள். காயத்தாடுனா கொஞ்சம் பிச்சி மண்ணுக்கு.
தீ ஓட்டு வைக்கேமே.
ஆ, அவள் தாங்க ஆ அப்படி கொடு.
ஓகே, சின்னம்மா வாங்கிட்டாங்க.
மண்ணு நரபுறான்னு இருக்குங்கன்னு.
எனக்கு டிக்கெட் என்ன கூடாயா போடா.
சாப்பிடுங்க. வாங்க நண்பர்களே, வடை சாப்பிட்லாம்.
வாங்க நண்பர்களே, வடை சாப்பிடலாம்.
Tea time.
இந்தாங்கண்ணே.
நீ வாங்கி.
ஆ வாங்க நண்பர்களே, வடை சாப்பிடலாம். Tea time.
ஆ, ஏன் அவங்க அங்கே போயிட்டாங்க?
வாங்க வாங்க.
சரி,
வாயோ.
இந்த காட்டுக்கு வராமல் எஸ்கேப் ஆகிட்டீங்க. ஆ, யார் போச்சண்ணா?
எனக்கு நாலு தண்ணி கொடுங்க.
ம், வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க.
ரெண்டு பேத்துக்கு தான்.
ரெண்டு பேருக்கு கார டீ.
ஆமாம்மா.
சரி சரி.
வாங்க நண்பர்களே, டீ சாப்பிட்லாம். எடுத்து கொடுங்க ஒவ்வொருத்தருக்கும்.
నీకు వద్దక్క.
உனக்கு
எல்லாத்துக்கும் இருக்குது, எடுத்துக்கோ.
எல்லாத்துக்கும் வரும். ஆ, எடுத்து கொடுங்க அம்மா, எடுத்து கொடுங்க.
கொடு, அவங்களுக்கு கொடு.
எல்லாத்துக்கும் இருக்குது. இந்தாக்கண்ணு.
முங்குடு வயசு ஆறு
ஒரு குழு குழுக்குங்க, சக்கரை அடியால் தங்கி
வெங்காயமும்.
வரமாட்டேன்.
போயிருப்போம்.
அத்திஜியே குடிக்காது, எங்கள் வீட்லேயே குடிச்சு போட்டு வந்துடுறாங்க.
ஆமாண்டா கண்ணு.
ஐயோ, கையிலேயே ஊத்துறீங்க. கொள்றாரு வந்து.
வாங்க நண்பர்களே, டீ சாப்பிட்லாம்.
வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க.
வாங்க, ஈசா அண்ணாங்க கூப்பிட்றாங்க, வாங்க
டீ சாப்பிடலாம் வடைங்க போடாதீங்க.
வாங்க டீ சாப்பிடலாம்.
வாங்க, டீ சாப்பிட்லாம்.
வடை எல்லாம் சாப்பிட்டோம்.
ஆ,
சூப்பராக இருக்குது டீ.
சூப்பராக இருக்குதா டீ?
நல்லா வாங்கிட்டு வந்து
கடை டீ தானே, நானாக வச்சேன்.
ம், சர்க்கரையெல்லாம் நல்லா போட்டு வச்சு கொடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
ఇల్లు కప్పుది.
சரி, நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். டாடா காட்டிடுங்க. ம்,
இந்தாங்க.
பாய் பாய்.
பாய் பாய். டீ சாப்பிட்டு வேலை தொடங்கிட்டீங்களா?
ஆ
ம், என்ன டீக்கு என்ன வடை சாப்பிட்டீங்களா? டீ வடை,
ஆ வடை.
டீ வடை, கார வடை.
கார வடை. ஆ, சரி சரி.
கார வடை.